அண்ணாமலை எப்படிப்பட்ட தலைவர்? 2026-ல் அவரால் நடக்கப் போவது என்ன? prashanth kishore வெளியிட்ட பரபரப்பு தகவல். உதயநிதி, விஜய் கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக வெற்றி பெற தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்த prashanth kishore தற்போது விஜய் கட்சிக்கு தேர்தல் வியூகம் வகுத்து வருவதோடு அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா, இல்லை எப்படிப்பட்ட மாற்றங்களை உருவாகும் என்று அவர் அளித்து வரும் தகவல்கள் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக அவர் அளித்த ஒரு பேட்டியில், தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. காரணம், 2026 சட்டமன்ற தேர்தலில் இங்கு 5 முனை போட்டி வெடிக்கப் போகிறது. அதோடு விஜயும் புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிறார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திமுகவின் வாக்குகளை பிரிக்கிறார். ஏற்கனவே மக்களவை தேர்தலில் திமுகவின் 8% வாக்குகளை பிரித்த அண்ணாமலை இந்த முறை இன்னும் அதிகமாகவே பிரிக்கப் போகிறார். அதேபோல் விஜயும் திமுக வாக்குகளை பிரிக்கப் போகிறார். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. ஆளுங்கட்சியை பொறுத்தவரை எங்களது ஓட்டுகளை யாரும் பிரிக்க முடியாது என்று சொன்னாலும் திமுக ஆட்சி மீது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் அதிருப்தி இருக்கிறது. மக்களுக்கு பிடிக்காத பல புதிய வரிகளை கொண்டு வந்துள்ளார்கள். விலைவாசி கடுமையாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது. இதுபோன்ற விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக அரசு மீது வெறுப்பை ஏற்படுத்தி உள்ளது. அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. குறிப்பாக இந்த கட்சிதான் ஆட்சியை பிடிக்கும் என்று சொல்ல முடியாத நிலைதான் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி ஆட்சி அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூறியுள்ள prashanth kishore தமிழக பாஜக தலைவரின் அரசியல் குறித்து கூறும்போது, பாஜக தலைவர் அண்ணாமலை யாருமே எதிர்பார்க்காத அதிரடியான ஒரு அரசியலை செய்து வருகிறார். கடந்த காலங்களில் இதுபோன்று தமிழகத்தில் எந்த ஒரு பாஜக தலைவர்களும் ஆளுங்கட்சிக்கு டஃப் கொடுத்ததில்லை. அண்ணாமலை தான் அந்த அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். அதனால் தான் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து வருகிறது. இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு பாஜக மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அதன் வெளிப்பாடுதான் கடந்த தேர்தலில் பாஜக இரட்டை இலக்கத்தில் வாக்குகளை பெற்றது. இது சட்டமன்ற தேர்தலில் இன்னும் அதிகரிக்கப் போகிறது. அந்த அளவுக்கு அண்ணாமலையின் அரசியல் அதிரடியாக உள்ளது. தான் ஒரு நல்ல தலைவர் என்பதை அவர் நிரூபித்து விட்டார். ஒரு கட்சி வளர்கிறது என்றால் அந்த கட்சி தலைவர் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது என்றுதான் அர்த்தம். கட்சியின் வளர்ச்சியை வைத்தே அதை புரிந்து கொள்ளலாம். அதனால் 2026-ல் தமிழகத்தில் பாஜக தனித்து கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் கூட அவர்கள் கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்று prashanth kishore வெளிப்படையாகவே கூறியிருப்பது உதயநிதி விஜய் வட்டாரத்தை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. காரணம், பிரசாந்த் கிஷோரை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் திமுகவுக்கும் வரப்போகிற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் தேர்தல் வியூக நிபுணராக பணியாற்றப் போகிறார். அப்படிப்பட்ட ஒருவர் தனக்கு சம்பந்தமில்லாத தமிழக பாஜக தலைவர் குறித்து இப்படிப்பட்ட ஒரு கருத்தை கூறியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதோடு prashanth kishore வெளியிட்டுள்ள இன்னொரு செய்தியில், பெரும்பாலும் பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளை சார்ந்த மாநில தலைவர்கள் அரசு துறைகளை, நிறுவனங்களை பெரிய அளவில் விமர்சிக்க மாட்டார்கள். ஆனால் அண்ணாமலையோ அவற்றை கடுமையாக விமர்சிக்கிறார். இந்த ஒரு விஷயத்தில் மட்டுமே பாஜக தலைவர் அண்ணாமலை முரண்பட்டு நிற்கிறார். அண்ணாமலையின் இந்த செயல்பாடுதான் மக்களை கவர்ந்திருப்பதாக நான் கருதுகிறேன் என்றும் கூறியிருக்கிறார். இப்படி prashanth kishore அண்ணாமலை குறித்து சொன்ன தகவல் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அண்ணாமலைக்கு prashanth kishore இப்படி ஒரு சர்டிபிகேட் கொடுத்திருப்பது உதயநிதி விஜய் வட்டாரத்துக்கு கலவரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்த செய்தி, செருப்பு குறித்து பேசிய செந்தில் பாலாஜிக்கு செருப்படி பதில் கொடுத்த அண்ணாமலை. சிறுபான்மையினருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு பெரும்பான்மையான இந்துக்களுக்கு எதிரான ஓரவஞ்சனை அரசியலை மு.க. ஸ்டாலின் செய்வதாக கூறுகிறார் அண்ணாமலை. ஆனால் அதை தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் புரிந்து கொண்டார்கள். அதன் வெளிப்பாடுதான் திமுகவை இந்துக்கள் வெறுக்க தொடங்கி விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் சிறுபான்மையினரும் தன்னை புறக்கணித்துவிடக் கூடாது என்பதற்காக மோடிக்கு எதிரான அரசியலை இவர் தற்போது கையில் எடுத்திருக்கிறார். குறிப்பாக மக்களுக்கு நல்லது நடக்கிறதோ இல்லையோ, தனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று தன்னுடைய சுய அரசியலுக்காக மும்மொழி கல்வி, தொகுதி மறுசீரமைப்பு விவகாரங்களை கையில் எடுத்திருக்கிறார். கிறிஸ்தவ முஸ்லிம்களை வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மோடிக்கு எதிராக அரசியலை மு.க. ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இனிமேலும் திமுகவை தமிழ்நாட்டு மக்கள் விட்டு வைக்க மாட்டார்கள். அவர்களுக்கு 2026-ல் முடிவுரை எழுத தயாராகிவிட்டார்கள். அதோடு திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி இனிமேல் எப்போதும் அண்ணாமலை செருப்பு போட முடியாது என்று கூறுகிறார். நான் அவரை போன்று சிறைக்கு செல்லவில்லை, செருப்பு போடாமல் தானே நடக்கிறேன், அதில் ஒன்றும் தவறு இருப்பதாக நினைக்கவில்லை. ஆனால் 2026க்கு பிறகு நான் கண்டிப்பாக செருப்பு அணிவேன். ஆனால் செந்தில் பாலாஜியோ மீண்டும் சிறைக்கு செல்வார். இதுதான் அடுத்து நடக்கப் போகிறது என்று செந்தில் பாலாஜிக்கும் ஒரு பதிலடி கொடுத்துள்ளார் அண்ணாமலை. அடுத்த செய்தி, என் மீது பாலியல் புகார் சொன்ன நடிகையே ஒரு பாலியல் தொழிலாளிதான். Kanimozhiக்கும் seeman காட்டமான பதிலடி. நாம் தமிழர் கட்சியின் seeman நடிகை vijayalakshmi விவகாரம் நாளுக்கு நாள் வீரியம் அடைந்து வருகிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தை வைத்து சீமானின் அரசியலை ஆட்டம் காண வைத்துவிட வேண்டும் என்று திமுக அதி தீவிரம் காட்டி வருகிறது. குறிப்பாக தந்தை பெரியார் விஷயத்தில் திமுக, திராவிட கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே மோதல் வெடித்த போது வெடிகுண்டு வீசுவேன் என்று seeman பேசிய வார்த்தையை வைத்துதான் அவர் மீது புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அதைவிட vijayalakshmi விவரம்தான் seeman மீது நடவடிக்கை எடுப்பதற்கு சரியான ஆயுதமாக இருக்கும் என்று திமுக இதை கையில் எடுத்துவிட்டது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வாக்குமூலம் கொடுத்த seeman இன்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில், என்னை சில கட்சியினர் பாலியல் குற்றவாளி என்கிறார்கள். என் மீதான வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதற்கு முன்பு அப்படி சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதோடு என் மீது பாலியல் புகார் அளித்த அந்த நடிகையே ஒரு பாலியல் தொழிலாளிதான் என்பதற்கான ஆதாரங்கள் என்னிடத்தில் உள்ளது. உண்மையிலேயே அந்த நடிகை குடும்ப பெண்ணாக இருந்தால் இந்த அளவுக்கு என்னை துரத்தி கொண்டிருக்க மாட்டார். அப்படி ஒரு தொழிலாளியாக இருப்பதனால்தான் எந்த அசிங்கத்துக்கும் கவலைப்படாமல் தொடர்ந்து எனக்கு எதிராக வீடியோ வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று கூறியுள்ள seeman, என்னை பற்றி சில தலைவர்கள் மிக மோசமாக விமர்சித்து விடுகிறார்கள். இந்த நாட்டை என்ன புண்ணியவானும் கண்ணியவானுமா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்? என்னை விமர்சிக்க அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? இவர்கள் மீது பழி சொல்ல 1000 குற்றச்சாட்டுகள் நடந்துள்ளது. ஆனால் அதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு seeman தான் பாலியல் குற்றவாளி என்பது போன்று சித்தரித்து வருகிறார்கள். குறிப்பாக திமுகவின் kanimozhi அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைகளின் போது வாயே திறக்கவில்லை. ஆனால் இப்போது ஒரு நடிகை விவகாரத்தில் வரிந்து கட்டி கொண்டு வருகிறார். காரணம், இந்த விவகாரத்தில் seeman இருக்கிறான். திமுகவை ஒவ்வொரு நாளும் தடுமாற வைக்கிற இந்த அரசியல்வாதியை இந்த சம்பவத்தை வைத்து அசிங்கப்படுத்த வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். ஆனால் என்னை நேசிக்கிற ஒரு சமூகம் உள்ளது. அதனால் உங்களால் என்னை எதுவும் செய்துவிட முடியாது என்று கூறியுள்ள seeman, 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவது என்னுடைய முக்கிய நோக்கமாக இருக்கும். அதற்காக இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு அதிரடி அரசியல் மாற்றத்தை செய்ய போகிறேன். அதனால் இதை வைத்து என்னை வீழ்த்த பார்க்கும் திமுக தான் இந்த விவகாரத்தினால் வீழப்போகிறது என்று seeman இன்றைய தினம் திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் தன்னை ஒரு பாலியல் குற்றவாளி என்று seeman சொன்னதற்கு எதிராக இன்று மீண்டும் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார் நடிகை vijayalakshmi. அதில், என்னை பார்த்து நீ பாலியல் தொழிலாளி என்று கூறுகிறாய். அப்படி இருந்திருந்தால் நான் எதற்காக பெங்களூரில் என்னுடைய அக்காவுடன் தங்கியிருந்து கஷ்டப்பட போகிறேன்? என்னுடைய கண்ணீர் உன்னை சும்மா விடாது. இதனால் வரை நீ தப்பித்திருக்கலாம், ஆனால் இனிமேல் தப்பிக்கவே முடியாது என்று சீமானுக்கு எதிராக ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார் நடிகை vijayalakshmi.
நண்பர்களே, அண்ணாமலை எப்படிப்பட்ட தலைவர்? அவரது அரசியலால் 2026 தமிழக அரசியலில் ஏற்பட போகும் மாற்றம் குறித்து prashanth kishore வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல். செருப்பு குறித்து பேசிய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அண்ணாமலை கொடுத்த செருப்படி பதில் மற்றும் என் மீது பாலியல் புகார் கொடுத்த நடிகை ஒரு பாலியல் தொழிலாளிதான் என்று seeman கூறியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.